சிவமயம். திருமண அழைப்பிதழ். நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் 8/5/2025 வியாழக்கிழமை ஏகாதசி திதியும் உத்திர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 8:30 மணிக்கு மேல் 8:59 மணிக்குள்ளாக மிதுன லக்னத்தில் பாண்டிய நாட்டு குலசேகர பாண்டியன் அவர்களது மகன் வழி பேர்த்தியும் மதுராபுரி மலையத்வஜ பாண்டியன் காஞ்சனமாலை அவர்களது ஒரே புதல்வியுமான அங்கையர் கண்ணி தடாதகை மீனாட்சியை அண்டம் முழுதாளும் அண்ணல் கைலையம்பதிவாழ் ஆதியந்தமில்லா இல்லா அருட்பெரும் சோதி அடியார்க்கு எளிய அமுதன் சோமசுந்தர பாண்டியனாகிற சொக்கநாதர்க்கு கன்யாதானம் செய்து கொடுக்கும் இவ்வைபவமானது தேவர்கள் புடை சூழ மேற்படி திருக்கல்யாணம் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலய வளாகத்தில் நடைபெற இருக்கிறதால் மதுரை வாழ் மக்கள் அனைவரும் வைபவத்தில் கலந்து கொண்டு அம்மையப்பரின் ஆசியை பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இப்படிக்கு தங்கள் நல்வரவை விரும்பும் ஸ்ரீதேவி பூதேவி ஆண்டாள் சமேத சுந்தரராஜ கள்ளழகர் பெருமாள், திருமாலிருஞ்சோலை. குழந்தை செல்வங்கள் முக்குருணி விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை.